வேரில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே. ஊர்கண் எந்தன் மேலே பட்டால் உன்னுயிர் நோ.
இப்போ வந்து நடு ராத்திரி மணி மூன்றரை ஆகுது. த திடீர்னு தர்ஷன் வந்து அழுதான்.
நான்
என்னடா அழுகுறான்னு பார்க்கான்னு சொல்லிட்டு எந்திரிச்சு பால் ஆற்ற கரெக்டாக எந்திரிக்க ஃபோன் வருது எங்களுக்கு.
அப்பா ஃபோன் அடிச்சார்.
பார்த்தா மாமா ஃபோன் அடித்து ஆம்பளை பையன் பிறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே தர்ஷனுக்கு பால் ஊற்றி கொடுத்துட்டு தர்ஷன் பால் குடிச்சிட்டு இப்போ வந்து நம்ம வண்டியில் எல்லாம் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கோம்.
எல்லாம் அள்ளி கட்டிட்டு கிளம்பியாச்சு.
அங்கே அத்தை, அக்கா, மச்சான் எல்லாம் கொடிக்கரம் இழுக்கனால அவங்க ஃபோன் ட்ரை பண்ணுறோம், கிடைக்கவே மாட்டுக்கு. ஸோ அதனால் இந்த தாய் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு.
அப்பா ஃபோன் அடிச்சார், இப்போ தான் ஃபோன் அடிச்சார். நினச்ச மாதிரி சிங்கக்குட்டி பிறந்துட்டான். இது நேற்றே நாங்கள் சொல்லிட்டு இருந்தோம், ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும், அவன் அவன் தான்
எஸ் ஏ குடாங்.
ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும் நான் நினச்சிட்டே இருந்தேன். ஏன்னா ஆம்பளை பிள்ளை பிறக்கும் போது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ரெண்டாவது பிள்ளை பிறக்குது. நாங்கள் நினச்ச மாதிரியே ஆம்பளை பிள்ளை தான் பிறக்குது.
கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக மாமா ஃபோன் பண்ணுறதுக்கு ஒரு செகண்டுக்கு முன்னாடி இவன் அழுதான், எந்திரிச்சான்.
ஆளுதான். நான் கரெக்டாக நான் எந்திச்சு உட்காந்துருக்கேன், எங்கள் அப்பா அடிக்கிறாரு,
ஸோ அப்போது என்ன அர்த்தம், தர்ஷிக்குட்டிக்கு வந்து தெரிஞ்சிருக்காங்க தாத்தா ஃபோன் பண்ண போறாரு.
ஃபோன் பண்ண போகிறான்னு தெரிஞ்சிருக்கேன், என்னன்னு தெரியல. எந்திச்சு உட்காருக்கேன், அப்பா ஃபோன் அடித்தார்.
தெரிஞ்சிச்சாடி?
கரெக்டாக ரெண்டாவது ரிங்லேயே எடுத்துட்டேன்.
ஆ அந்த
இப்போ தம்பி பையன் பிறந்திருக்கான்டா அப்படின்னாரு. அப்பா அப்படின்னுச்சு. அது நே அங்கே இருந்தோம்னா கொஞ்சம் சூப்பராக இருந்திருக்கும். அறந்தான் ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் பிறந்த டயத்தில் இருந்தால் நல்லா இருந்திருக்கும், ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்குன்னு சொல்லும் போது. சரி, ரெண்டு பேருமே நல்லா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம போயிட்டு ராமே, ஆமாம் நார்மல் ஒன் டே ஃபுல்லாக வெயிட் பண்ணியிருக்கா.
சுகப்பிரசவம் தான் ஆயிருக்கு. வெயிட் பண்ணி நாங்கள் பார்த்த அதனால.
காலையில் இதே நாங்கள் தனியார் ஹாஸ்பிட்டலில் இருந்தோம். ஸோ நாங்கள் அவசரப்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வேறு சுச்சுவேஷன் ஆகிருக்கும்.
ஆமாம்,
கொஞ்சம் வெயிட் பண்ணி கொஞ்சம் வலியோடு இருந்தோம்.
லட்சுமி இப்போ சொல்லிக்கிட்டே இருக்கான் என்னைய, பத்தி அருள் பத்தி அருள்னு. ஏன்னா கவர்மெண்ட் ஆ
வெயிட் பண்ணால் வெயிட் பண்ணால் என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்னு சொன்னேன். அவளே புரிஞ்சுக்கிறான் அந்த ஒரு விஷயம்.
புரிஞ்சிச்சு. ஆமாம்,
ஸோ சில இடத்துல அப்படி இருக்கும், சில இடத்துல இப்படி இருக்கும், நமக்கு தெரியாதுல்ல.
இப்போ நம்ம கொடிக்கரம்பு போய்கிட்டு இருக்கோம். லைவ் அத்தையோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம், வீடியோ எடுப்போம்.
ஆ எஸ், இப்போ போயிட்டு கதவை தட்டுவோம்.
ஏன்னா ஃபோன் போக மாட்டேங்குது, அத்தை ஃபோன் சுவிட்ச் ஆஃப்.
ஃபோன் போல் அண்ணனுக்கும் அடித்தேன், நான் அடித்தேன்.
யோகாக்காவுக்கும் நான் இப்போ ரெண்டு வாட்டி ட்ரை பண்ணிட்டேன், ஃபோன் போக மாட்டேங்குது.
அங்கே டவர் கிடைக்காது உள்ள. அது ரெண்டும்
சரி ஓகே, நம்ம டேரெக்டாக போய் சொல்லிவிட்டு எல்லோரும் சேர்ந்து கிளம்புவோம் அப்படின்னு பிளான்.
யார் என்ன குழந்தை பிறந்திருக்குன்னா சிங்கக்குட்டி பிறந்திருக்காங்க.
பொம்பளை பிள்ளை பிறந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போமா அத்தைட்ட?
கெத்த போ ஆ சொல்லி பார்ப்போம் சொல்லி பார்ப்போம்.
ஜஸ்ட் ஜஸ்ட் சொல்லி பார்ப்போம்.
பட் ஆம்பளை பிள்ளை நாங்கள் ஃபஸ்ட்டு குழந்தைய ஆம்பளை பிள்ளைய நாங்கள் எதிர்பார்த்தோம். அப்போ வந்து நாங்கள் இப்போவும் தாய் மாமா தான். ஒரு மாமனா வந்து கெத்தாக இருக்கணும். எங்கள் ரெண்டு பேருக்கு பொம்பளை பிள்ளை பிறக்க வேண்டிய நேரத்தில் எனக்கெல்லாம் பொம்பளை பிள்ளை பிறக்கணும்னு நினைக்கும் போது ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சு.
இப்போ
அவளுக்கு நாங்கள் ஆம்பளை பிள்ளையே நினைக்கும் போது தான் வயசு பிறந்தா. இப்போ வந்து ஆம்பளை பிள்ளைங்கிறத கன்ஃ கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ஸோ ஆண்டவன் கொடுத்த வரோம்னு நினைக்கிறேன்.
சரி கொடு, நீ வண்டி ஓட்டு. ஏன்னா கொடிக்கரம்பு தான் வளைஞ்சு வளைஞ்சு போகும். அதனால தான் தர்ஷ் கூட்டிட்ட டே அத்தைக்கு மச்சான் பிறந்துருச்சு. அவன் எந்திரிச்சிட்டான், எந்திரிச்சு நடந்துட்டான் நைட்டு. இப்போ என்னைய ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி மச்சான் பிறந்திருக்கணுன்னே ஏய் ஜாலி அப்படின்னாரு. சொல்லுடா.
ம் இப்போ வாயில் வந்து பால் பாட்டில் வச்சு அடைச்சாச்சு. இப்போ தான் நம்ம கொடிக்கரம்பை போய்கிட்டு இருக்கோம். நம்ம லைவாக எடுப்போம். ஓகே ஓகே இங்கே பாருங்கள், ஒரு ஆள் இல்லை.
ஆமாம்,
இந்த வந்துருச்சு கொடிக்கரமைக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம் நம்ம. என்ன மாடா?
மாடு மாடா மாடு தான்டா.
சூப்பர் மாடு தான்.
எங்கள் அப்பாவுமே ராமனுக்கெல்லாம் ட்ரை பண்ணியிருக்காங்க, ஃபோன் போகல. இப்போ கூட
ஃபஸ்ட்டு எப்பயுமே மா மாமா வந்து அத்தைக்கு ட்ரை பண்ணியிருப்பாங்க கண்டிப்பாக.
ஃபோன் போ சுவிட்ச் ஆஃபில் இருக்கா அம்மா சொல்லு.
யாருக்கும் போகலைன்னு. ஆ
நான் இங்கே கீரமங்கலத்தில் நான் இருக்கேன்னா எனக்கு டவர் இருந்தனால.
நாங்கள் ப பட்டுக்கோட்டை போயிட்டு நான் நேற்று வந்து ஜோதி அத்தையோட பசங்களை விட்டுட்டு வந்தோம்.
ஆமாம்,
ஒரு பத்தரைக்கு வந்து அப்படியே தூங்கிட்டான் தம்பி, அப்படியே விட்டோம். நாங்கள் கீரமங்கலத்தில் இருந்ததுனால எங்களுக்கு டவர் கிடச்சிருச்சு. நாங்களும் கொடிக்கரமை போயிருந்தோம்னா டவர் இருந்திருக்காது.
டவர் இருந்திருக்காது, ஃபோன் வர கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும்.
இப்போ வந்து நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
ரெண்டாவது அண்ணன் எல்லாம் அசந்து தூங்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஏன்னா ஃபுல்லாக நேற்று ஃபுல்லாக டயர்டு.
ஒரு வேளை தெரிஞ்சு ஒரு வேளை தெரிஞ்சிருக்கலாம், ஃபோன் பண்ணி பேசியிருக்கலாம். ஏன்னா எந்திரிச்சிருக்கலாம்ல, மாற்றி மாற்றி ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கனால எந்திரிக்க வாய்ப்பு இருக்குது.
பார்ப்போம், எதுக்கும் நம்ம சொல்கிறதுக்கு சொல்லிடுவோம்,
பாப்போம், நம்ம போனால் தான் தெரியும் அப்படின்னு.
பார்க்கலாம்.
இல்லாட்டி எனக்கு ஃபோன் வந்திருக்கு, நான் டேய் வாடா அப்படின்னு, என்னன்னு தெரில.
அதான் அத்தை ஃபோன் பண்ணல, சரி பார்ப்போம், பார்க்கலாம்.
பட் இன்னும் லைட் எரியல வீட்டில். பார்ப்போம்.
ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம். நேராக குழந்தைய பார்க்க விட்றாங்களா என்னன்னு தெரியல, பார்ப்போம். அக்காவும் மச்சானும் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காங்க.
வேரில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே.
வீட்டெல்லாம் கொடிக்கரம்பை வீட்டெல்லாம் பூட்டிட்டு வயசும் த மக்கியும் தூங்குறாங்க.
ஊர்கண் எந்த மேலே பட்டாலும் உயிர் நோக துடித்தாயே.
அப்படியே அலைக்கா புத்தெல்லாம் தூக்கிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே வாங்க போய் பார்க்கலாம். குழந்தைய வந்து உள்ளே போய் பார்க்க முடியவில்லை, அதனால ஜன்னல் வழியாக பார்க்கிறோம்.
உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே.
மஞ்சு எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா?
பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாய்.
காட்டுங்க தங்கத்தை. ஆஹா, வீடியோவில் போட மாட்டோம் நாம.
உனக்கே ஓர் தொட்டில் கட்டி.
குட்டி தங்கப்பிள்ளை, உன்னை பாரு எப்படி ஜன்னல் வழியா ஒரு மாமன் பார்த்துட்டு இருக்கேன் பாரு.
கிட்ட போங்க, கிட்ட போங்க.
உன்னையெல்லாம் தூக்க கூட முடியல.
ம்ஹும்.
போடுங்கடா வெடிய. இன்னைக்கு பிள்ளை மருமை.